அரசாணைப்படி ஊதியம், சம்பள உயர்வு, காலிப்பணியிடங்களை நிரப்பக்கோரி மதுரையில் தூய்மை பணியாளர்கள் வேலைநிறுத்த போராட்டம் நடத்தி வருகின்றனர்.
மதுரை மாநகராட்சிக்கு உட்பட்ட ஐந்து மண்டலங்களில் உள்ள நூறு வார்டு பகுதிகளில் நிரந்தர மற்றும் ஒப்பந்த தூய்மை பணியாளர் வாகன ஓட்டுநர்கள் பணி செய்து வருகின்றனர். இந்த நிலையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரை மாநகராட்சி மைய கட்டிட அலுவலகம் முன்பு தூய்மை பணியாளர்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக தமிழக அரசு அரசாணையின்படி அறிவித்த எழுநூற்றி ஐம்பத்தி நாலு ரூபாய் ஊதியத்தை வழங்க வேண்டும். தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு மாத ஊதியமான பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாயை போனஸாகவும் வழங்கிட வேண்டும். தூய்மை பணியாளர்களுக்கு வழங்கும் ஊதியத்தில் குறிப்பிட்ட தொகையை பிடித்தம் செய்து கொடுக்கும் அவர்லேண்ட் நிறுவனத்தின் வெளியேற்ற வேண்டும். நிரந்தர காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும். வாரிசுக்கு வேலை வழங்க வேண்டும். ஓய்வு பெற்ற தூய்மை பணியாளர்களுக்கு பண பயன்களை ஓய்வு பெறும் நாளிலே வழங்க வேண்டும். நிரந்தர தூய்மை பணியாளர்களுக்கு நிறுத்தி வைத்துள்ள சரண்டர் பணத்தை வழங்கிட வேண்டும். கனரக ஓட்டு ஓட்டுநர்களுக்கு தினசரி சம்பளம் தொள்ளாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும். பி எஃப் பிடித்தம் செய்த பணத்தை கணக்கில் வரவு வைக்காத அவர்லேண்ட் நிறுவனத்தின் ஒப்பந்தத்தை ரத்து செய்ய வேண்டும். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநகராட்சியின் ஐந்து மண்டலங்களை சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் பணிகளை புறக்கணித்து வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மதுரை மாநகராட்சி மைய அலுவலக வாயில் முன் தரையில் அமர்ந்து வேலை நிறுத்த போராட்டம் நடத்தி வருகின்றனர்.
மாட்டாங்க. தொழிலாளர்கள் சேர்ந்து வார்டுக்கு வரல அடிச்சு பாருங்க. இன்னைக்கு பூரா வேலை பார்த்துட்டு இருக்கான். நாம அவர்லாண்டு நிறுவனத்தை இந்த தனியார் பண முதலாளிகளை எதிர்த்து உட்கார்ந்து போராட்ட களத்தில் நின்றுகிட்டு இருக்கோம். ஆனா இன்னைக்கு அவன் வீதியில உட்கார்ந்துகிட்டு இருக்கான். புள்ள வைக்க வேணாமா கொஞ்சமாச்சும்? கொஞ்சமாச்சும் புள்ள வைக்க வேணாம், கொஞ்சமாச்சும் மன வருத்தம் வேணாம். வா அவர்லாண்டு பகிரங்கமா சொல்லுவோம். எங்கேயும் நாங்க மனசு வேதனையா இருக்கு, வலிக்குது எங்களுக்கு. உழைக்கிற மக்கள்.
நேற்று இரவு எட்டு மணியிலிருந்து தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த போராட்டத்தினுடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடந்த பதினெட்டாம் தேதி ஒரு இருபத்தேழு அம்ச கோரிக்கைகளை முன் வச்சு இதே இடத்துல நாங்கள் போராட்டம் நடத்தினோம். அந்த போராட்டத்திற்கு பிறகு மாநகராட்சி நிர்வாகமும் இன்றைக்கு அவுட் சோர்சிங் எடுத்திருக்கக்கூடிய அவர்லேண்டு நிறுவனமும் ரெண்டும் சேர்ந்து ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அந்த பேச்சுவார்த்தையில் ஒத்துக்கொண்ட ஒரு கோரிக்கையை கூட இது வரைக்கும் நிறைவேற்றி கொடுக்கல. குறைந்தபட்சம் கோரிக்கைகளுக்கு ஒரு பதில், எழுத்துப்பூர்வமான பதில் இது வரைக்கும் கொடுக்கல. ஆகவே இந்த போராட்டம் முடிஞ்சு பத்து நாள்கள் கடந்த பின்பும் இதன் மீது உரிய அக்கறை எடுக்காத மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்தும், அதே போல் தொழிலாளிகளை அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்து தராது மட்டுமில்லை, அவங்கள கண்ணிய குறைவாக நடத்துவது, மரியாதை குறைவாக நடத்துவது, ஒரு நாள் விடுப்பெடுத்தால் கூட அவர்களை பணி நீக்கம் செய்வது, பணி நீக்கம் செய்வதற்காகவே அவர்கள் மீது பொய்யான குற்றச்சாட்டை சுமத்துவது, இது போன்ற தொடர்ந்து ஒரு அராஜகமான செயலில் அவர்லேண்டு என்ற அவுட் சோர்சிங் நிறுவனம் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. அந்த நிறுவனத்தை ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. ஆனாலும் கூட இப்போ நாங்கள் அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் மீது ஆதாரங்களோட சில குற்றச்சாட்டுகளை பதிவு பண்ணியிருக்கோம். அதன் மீதும் நடவடிக்கை எடுக்காத நிலைமையில் இருக்குது. இது தவிர எங்களுடைய சம்பள தொழிலாளிகளுடைய சம்பள உயர்வு, போனஸ் கோரிக்கை, இது போன்ற இதர கோரிக்கைகளை நாங்கள் முன் வச்சு.